அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா நைஸாக கொத்தாமலேயே சூப்பரான கொத்து பரோட்டா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டல் மாஸ்டர் சொன்ன டிப்ஸ் வச்சு செஞ்சு பார்த்தேன். சூப்பராக வந்துச்சு. எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக வந்து வதங்கட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நைஸாக நறுக்குனா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இதில் மெயின் விஷயம் என்னென்னா வெங்காயம் ரொம்பவே வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எத்தனை பரோட்டா எடுத்திருக்கோன்னு பார்க்கலாம். நாலு பரோட்டா எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இதை கையால் ரஃபாக பிச்சு போட்டுருங்க. நம்ம கொத்தாமலே நல்லா நைஸாக வேணும்னா ஒன்று ரெண்டாக பிச்சை இந்த பரோட்டாவை இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில், அதாவது பேக் சைடில் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு செகண்ட் மட்டும் ஒரு டூ டைம் பண்ணாலே போதும். இந்த மாதிரி சூப்பராக நைஸாக கொத்தனை மாதிரி ஆகிடும். நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இந்த சமயத்தில் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கும். அதில் ஒரே ஒரு சின்ன தக்காளியை அறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா எடுத்திருக்கேன். இந்த மசாலாவே போதும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு தடவை வதக்கி கொடுத்துக்கலாம். மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி நம்ம முட்டை வந்து நாலு எடுத்திருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு பரோட்டா எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக முட்டை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொத்து பரோட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா. கடைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பரோட்டா எடுப்பாங்க, ரெண்டு வந்து முட்டை எடுப்பாங்க. ஸோ அதில் தான் வந்து கொத்து பரோட்டா செய்வாங்க. நான் கொஞ்சம் நிறைய செய்கிறதுனால நாலு முட்டை நாலு பரோட்டா எடுத்திருக்கேன். இப்போ இதை லைட்டாக வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா பொடி மாசு அளவுக்கு நம்ம இதை கிண்டி விட்டுறலாம். இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே முட்டையை நல்லா உதிரி உதிரியாக நம்ம வந்து கிளறி விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த முட்டை பரோட்டாவில் கவுச்சி ஸ்மெல் வரவே வராது, நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி பல்ஸ் மோடில் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பரோட்டாவை இதில் சேர்த்துடலாம். இந்த கொத்து பரோட்டாவில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கவே இல்லை. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கக்கூடாதாம். அதுக்கு பதிலாக நம்ம ஃபைனலாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். ஸோ இஞ்சி பூண்டு சேர்த்தா அதோட வாசனை ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு. இப்போ ஃபைனலாக இதுதாங்க அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சால்னா. நம்ம ஏதாவது குருமா வச்சுருக்கோம், இல்லை ஏதாவது சிக்கன் மட்டன் குழம்பு ஏதாவது வச்சுருக்கோன்னா அதை சேர்த்துக்கலாம். இதிலே எல்லா விதமான ஸ்பைசஸ் அப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம அரைச்சி தான் வைப்போம். ஸோ இது எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் காமிச்சிருக்கிறதோட ஒரு மூணு மடங்கு எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன். ஸோ அதுதான் வந்து இந்த கலருக்கு காரணம். நல்லா எந்த அளவுக்கு வந்து நம்ம குருமா ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக தனி மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கொத்து பரோட்டா ரெடி. ஃபைனலாக கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலை தூவி சர்வ் பண்ண வேண்டியது தான். ஸோ இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், குழம்பு நல்லா தாராளமாக ஊற்றணும். இஞ்சி பூண்டு தனியாக சேர்க்கக்கூடாது. கட்டாயம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சூப்பரான அவுட்புட் வரும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.